Welcome to Sai Tex. ரொம்ப நாளா நீங்க கேட்டுட்டே இருந்த கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். ஆமாங்க, கிரேப் சில்க் saree collections. சூப்பரான ஒரு ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் யூஸ் பண்ற மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா நிறைய கொண்டு வந்திருக்கோங்க. நிறைய டிசைன்ஸ், கலர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே பாத்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் மட்டும் தான், இதுல மல்டிபிள்ஸ் கிடையாது. வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோம். ஸோ வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நாம கிரேப் சில்க் saree collections தாங்க பார்க்க போறோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குதுன்ற கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மோஸ்ட் மோஸ்ட் வாண்டட் கலெக்ஷனான கிரேப் சில்க் saree collections தாங்க பார்க்க போறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் பாத்தீங்கன்னா செம்மையா இருக்கு. உங்களுக்கு நல்ல ஒரு ஷைனிங்கா இருக்கு. நல்ல ஒரு லைட் வெயிட்டா ஆபீஸ் வேர்க்கெல்லாம் டக்கு டக்குன்னு எடுத்து கட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான டிசைன்ஸ் ஒவ்வொன்றுமே பாத்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் மட்டும் தாங்க இருக்கு. ஸோ ரிப்பீட்டடா கேட்டதே கேட்காம நீங்க எல்லாமே வந்து வெரைட்டியா கேளுங்க. எல்லாமே சிங்கிள் பீஸோட கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் ரொம்ப சூப்பரா இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்ல இருக்கு உள்ள. இது சாரியோட பல்லு போர்ஷன். கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துருது. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் ரொம்ப அழகா இருக்குங்க. பாருங்க, மெட்டீரியல் நல்ல ஷைனிங்கா இருக்கு. Crepe silk. So இது பாத்தீங்கன்னா பிராண்டட் கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த saree நம்ம ஒரு பிராண்டட் கலெக்ஷன்ல கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து மெட்டீரியல் ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் மார்க்கெட் ரேட் பாத்தீங்கன்னா வெளியில 500, 450, 500 ரேஞ்சில் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நாம 299க்கு கொடுக்க போறோங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ரேட்டு, நீங்க எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்ல இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம் 299. ஸோ நீங்க டூ சாரிக்கு மேல எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரியா எடுக்கும் போது ஷிப்பிங் வரும். இன்னைக்கு நீங்க கேட்டுட்டே இருந்த இந்த கிரேப் சில்க் saree collections தாங்க பார்க்க போறோம். ஸோ நம்ம வந்து ஒன்று மட்டும் வந்து உங்களுக்கு ஓப்பன் வியூல காமிச்சேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு. மெட்டீரியல் நல்ல ஒரு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஆஃபீஸ் வேர்க்கு எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். சாரியோட ரேட் 299. ஸோ எங்க போனாலும் உங்களுக்கு கிடைக்காது. கிரேப் சில்க், அதுவும் பூனம்லாம் கிடையாதுங்க. கிரேப் சில்க் ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு 299 ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க ரெண்டு சாரிக்கு மேல எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ரெண்டு சாரிக்கு மேல எடுக்கும் போது 599 பே பண்ணீங்கன்னா போதும். ஸோ சிங்கிள் சாரியா எடுக்கும் போது கண்டிப்பா ஷிப்பிங் வரும். நல்ல ஒரு சாக்லேட் கலர்ல இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. ஸோ எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா கலர்ஸ் இருக்கு. ஆனா எல்லாமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்கு. ஒவ்வொரு டிசைனுமே அழகா இருக்குங்க. இது பாருங்க, இன்னொரு டிசைன் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் வந்து டக்குன்னு வியர் பண்ணிட்டு போகலாம். வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே பிளவுஸ் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இதுக்கு பாருங்க, கான்ட்ராஸ்ட் கலர்ல இதுதான் உங்களுக்கு பிளவுஸ். ஸோ இங்க பார்டர்ல இருக்கிற கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு பிளவுஸுமே வந்துடும். கலர் காம்பினேஷன்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஒரு green with pink colour combination. Material நல்ல ஒரு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கு. சூப்பரான ஒரு எல்லோ கலர். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ட்ரையாங்கிள் ஷேப்ல இருக்கிற ஒரு கலெக்ஷன். சாரியோட ரேட் 299. ரெண்டு சாரிக்கு மேலே எடுக்கும் போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்ல வந்துடும். கண்டிப்பா ரீசெல்லர்ஸ் இருந்தீங்கன்னா நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த டிசைனு. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, பிங்க் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸுமே வந்துருங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஆஷ் கலர்ல இருக்கு. எல்லாமே சூப்பரான டிசைன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நியூ கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. சிங்கிள் சாரியுமே நீங்க ஹோல்சேல் ரேட்ல எடுத்துக்கலாம். கிரேப் சில்க்லாம் நீங்க எங்க போனாலும் உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா கிடைக்காதுங்க. கிரேப் சில்கோட ரேட் பாத்தீங்கன்னா வெளியில 550க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ஷைனிங்கா இருக்கும். ஆஃபீஸ் ஒர்க்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு நல்லா வியர் பண்ணிக்கலாம். ஆஷ் கலர்ல இருக்கு. இது பாத்தீங்கன்னா வேற ஒரு டிசைன். ஸோ எல்லாமே நிறைய டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். எல்லாத்துலயுமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்கு. ஸோ நீங்க வந்து ஒரு 4 சாரீ எடுக்க போறீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 8 ஸ்கிரீன்ஷாட்னா சென்ட் பண்ணுங்க ஆப்ஷனோட. ஏன்னா எல்லாம் சிங்கிள் பீஸ் இருக்கனால ஃபாஸ்டா மூவ் ஆயிடும். சாரியோட ரேட் 299 மட்டும்தாங்க. 2 சாரிக்கு மேலே எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். 599 பே பண்ணீங்கன்னா போதும். நிறைய டிசைன் கொண்டு வந்திருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வீவிங் டிசைன்ல இருக்கு. நல்ல ஷைனிங்கா இருக்கு மெட்டீரியல்லாம். சின்ன ஃபங்க்ஷன்ஸ்க்கு போனோம், ஒரு கடைக்கு போனோம், ஒரு கோவிலுக்கு போனோம்னா கூட டக்குன்னு எடுத்து வியர் பண்ணிட்டு போகலாம். கலெக்ஷன்ஸ் கலர்ஸ்லாம் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு, யூனிக்கா இருக்கு. எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். எல்லாத்துலயுமே சிங்கிள் பீஸ் இருக்குங்க, முக்கியமா அது பாத்துக்கங்க. ஸோ 2 சாரீ வேணும்னா கூட ஒரு 5 ஸ்கிரீன்ஷாட் கண்டிப்பா சென்ட் பண்ணணும். ஏன்னா இதுல எல்லாம் மல்டிபிள்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நீங்க கேட்கறது கண்டிப்பா கிடைக்கும். ஸோ சிங்கிள் சாரீ இருக்கும் போது ஃபாஸ்டா மூவ் ஆயிடும். வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் 299 மட்டும்தாங்க. சிங்கிள் சாரியா எடுக்கும் போது ஷிப்பிங் வரும். ஸோ நீங்க வந்து 2க்கு மேல எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீயா எடுத்துக்கலாம்.
டூ saree பார்த்தீங்கன்னா 599. நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் இருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் கலெக்ஷன்ஸ் வித் பிளவுஸுங்க. அம்ப்ரல்லா saree வந்து உங்களுக்கு ஒரு இந்த கலர் வந்து அப்படியே வந்து லைட்ல இருந்து அப்படியே டார்க் ஆகுங்க. மெட்டீரியல் எல்லாமே பிராண்டட் கலெக்ஷனுங்க. மெட்டீரியல் ரொம்ப சூப்பரா இருக்கு, ஷைனிங்கா லைட் வெயிட்டா இருக்கு. ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் டக்குன்னு வியர் பண்ணிட்டு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு கிஃப்ட் பண்றதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ எல்லாருக்கும் வச்சு கொடுப்போம் இல்லையா, அதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஆப்டா இருக்கும் இந்த கலெக்ஷன். கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா எல்லாமே நிறைய டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கும். ஒவ்வொன்றுமே ரொம்ப யூனிக்காக அழகாக இருக்குங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குதுன்ற கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பரான ஒரு ஆஷ் வித் கிரீன் கலர். இந்த ஆஷ் கலர்ல பிளவுஸுமே வந்துடும். இங்க பாருங்க, ஆஷ் கலர்ல பிளவுஸ் வந்துடும் வித் பிளவுஸ் கலெக்ஷன். பார்டர்ல இருக்கிற அதே கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். டக்கு டக்குன்னு வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் லீஃப் டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. அழகான ஒரு நேவி ப்ளூ வித் ஒரு ஃப்ளோரசன்ட் கிரீன் கலர். இது பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர்ல இருக்கு உங்களுக்கு பிளவுஸ். இதுல இங்க பாருங்க, நேவி ப்ளூ கலர்ல இருக்கு. ஸோ இது எல்லாமே நம்ம ஓப்பன் வியூல காமிக்க முடியாதுன்றதுனால தான் இந்த மாதிரி காமிக்கிறேன். ஸோ வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஆரஞ்சு வித் ஒரு நேவி ப்ளூ ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் கட்டினா பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். டக்குன்னு எடுத்துட்டு வியர் பண்ணிட்டு போகலாம். இது பாருங்க, ரொம்ப அழகா இருக்குது இல்லைங்களா? சூப்பரா இருக்கு. ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதோட பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் ஃப்ளவர் பேட்டர்ன்ல பிங்க் கலர்ல கொடுத்துருக்குறாங்க. இங்க கீழே இருக்கிறது இல்லைங்களா பார்டர், அந்த கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். எல்லாமே ரொம்ப அழகா இருக்குங்க. டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு டக்குன்னு வாட்ஸ்அப்க்கு வந்துருங்க. லேட் பண்ணீங்கன்னா சோல்ட் அவுட் ஆயிடும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வரும். சாரியோட ரேட் 299. ஸோ ரெண்டு சாரிக்கு மேலே எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வரும். சூப்பரான saree, crepe silk saree collections தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மெட்டீரியல் பாருங்க, சான்ஸே இல்லை. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன், நல்லா ஷைனிங்கா லைட் வெயிட்டா இருக்கு. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, டீச்சர்ஸுமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கிரேப் சில்க் கொண்டு வாங்கன்னு சொல்லி, அதுக்காகவே இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ்.
ஒவ்வொரு நீங்க ஒரு saree வேணும்னா கூட நீங்க வந்து ஒரு 2-3 ஸ்கிரீன்ஷாட் கண்டிப்பா சென்ட் பண்ணணும். சிங்கிள் saree வேணும்னாலும் சிங்கிள் ஸ்கிரீன்ஷாட் சென்ட் பண்ண வேண்டாம். ஸோ எல்லாமே ஃபாஸ்டா மூவ் ஆயிடும். எந்த saree வேணுமோ ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. நார்மலா இல்லாம இங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. ஸோ எந்த saree வேணுமோ டக்கு டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரியோட ரேட் 299 மட்டும்தாங்க. பூனம் சாரியே வெளியில ரேட் அதிகமாக வித்துட்டு இருக்கு. ஸோ நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரேப் சில்க் 299க்கு கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் நம்மளுடைய ரேட் எல்லாமே எப்பவுமே வந்து ஒரு சூப்பரான ரேட்ல கொடுப்போம்னு. அதே மாதிரியா தான் இந்த டைமும் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. எல்லா கலருமே அழகா இருக்கு. எந்த saree எடுக்கிறதுன்னு எனக்கே தெரியல. கண்டிப்பா உங்களுக்கும் ரொம்ப கன்ஃபியூஸா தான் இருக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான டிசைன் இது பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. அதுல வந்து நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல green and pink colour flower போட்டிருக்கு. ரொம்ப யூனிக்கா இருக்கும். இதெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு நீட்டா இருக்குங்க. ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ இதோட பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிரீன் கலர்ல வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடும். கீழே பார்டர் இருக்கு இல்லைங்களா, அந்த கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வரும். எல்லாத்துலயுமே சிங்கிள் பீஸ் இருக்கு. எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த ரேட்டுமே வந்து நீங்க வெளியில இந்த கிரேப் சில்க் எந்த ரேட்ல வாங்கியிருக்கீங்க, இல்லை எந்த ரேட்ல பார்த்துருக்கீங்க, கடையில எந்த ரேட் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ற 2 பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு பீகாக் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. இந்த மாதிரி இருக்கு. Saree ஃபுல்லுமே இந்த பீகாக் டிசைன் ரொம்ப அழகா இருக்கு. ஒரு கலம்காரி பேட்டர்ன் மாதிரி இருக்கு. இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த கலர்ல வருது, ஆஷ் கலர்ல.
ஸோ இது வந்து ஒரு பீகாக் டிசைன், ரொம்ப அழகா இருக்கு. ஸோ எல்லாத்துலயுமே சிங்கிள் பீஸ் மட்டும்தாங்க இருக்கு. திரும்பவும் அதான் சொல்றேன், நீங்க உடனே வந்து கிடைக்கலன்னா திட்டக்கூடாது என்ன. எல்லாமே யூனிக்கான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிரேப் சில்க் saree, எந்த saree வேணுமோ ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் 299 மட்டும்தாங்க. 2 சாரிக்கு மேலே எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. So crepe silk saree collections பார்த்துட்டு இருக்கோம். வித் பிளவுஸ் கலெக்ஷன். சாரியோட ரேட் 299 மட்டும்தாங்க. எந்த saree வேணுமோ ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. 2 சாரிக்கு மேலே எடுக்கும்போது ஷிப்பிங் உங்களுக்கு ஃப்ரீயாக வரும். சிங்கிள் saree எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் கண்டிப்பாக வருங்க. சாரியோட ரேட் 299 மட்டும்தாங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் போட்டுட்டு பாருங்க. Thanks for வாட்சிங்.